அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடிய ஒரு பிரச்சனை என்றால் அது கடன் பிரச்சனைன்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை வந்துவிட்டால் வீட்டில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மன நிம்மதி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எப்படியாவது வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும், பணம் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருந்துக்கிட்டே இருக்கும். கடன்ல இருந்து எனக்கு ஒரு சிறு அளவு கூட குறைய மாட்டேங்குதுங்க, கடன் மேலே கடன் எனக்கு ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமையிலையும் புதன்கிழமையிலையும் நரசிம்மரை மனதார நினச்சி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை நீங்கள் சொன்னாலே போதும். நரசிம்மருடைய படம் எல்லார் வீட்லேயும் இருக்காது. யாரோ ஒரு சிலர் லக்ஷ்மி நரசிம்மருடைய ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. எங்கள் வீட்டில் நரசிம்மருடைய படமே இல்லைங்க, நான் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறவங்க ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணீருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் எப்போனாலும் செய்யலாம். புதன்கிழமையில் புதன் ஹோரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. புதன் ஹோரை நேரத்தில் காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு வந்து 8 to 9. ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்த மட்டும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து நைட்டுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரிங்க, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை, அதுவும் அந்த தண்ணீர் எடுத்து வச்சுருக்கீங்களே அந்த தண்ணீரில் 2 துளசி இலையை போட்டுட்டு சொன்னீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனும் உங்களுக்கு தீர்வதற்கான சூழல் உண்டாகும். மந்திரம் சொல்கிறதுனால பரிகாரம் செய்கிறதுனால என் கடன் தீந்துருமா, இந்த டவுட் நிறையா பேருக்கு வரும். ஒரு சிலர் வாட்ஸ்அப்பில் கேட்பீங்க, ஒரு சிலர் இப்போ வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நீங்கள் சொல்கிறத வந்து இப்படி செஞ்சால் இப்படிலாம் நடக்குமா? நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஏன்னா நான் வந்து என்ன நம்ப சொல்லலை, தெய்வத்தை நம்புங்க. தெய்வத்தை நம்பி நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் அதற்கான பலனை நமக்கு நிச்சயமாக கொடுக்காம போகாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதும் தெய்வத்தோட அருள் தான், நீங்கள் கேட்டுட்ருக்கிறதும் தெய்வத்தோட அருள் தான். தெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா நம்மளை சுற்றி எதுவுமே கண்டிப்பாக நடக்காது. அதில் நடக்கக்கூடிய சில தீமைகள், அப்புறம் ஏங்க தெய்வம் தான் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏன் எனக்கு தீமைகள் நடக்குது? அதுதாங்க கர்மா. கர்மா எனும் கடனை வந்து நாம் தீர்த்தே ஆகணும். அது ஏதாவது ஒரு கஷ்ட ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு தான் நாம் வழிபாடுகள் செஞ்சிட்ருக்கிறோம். கர்ம வினை தீர ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். இந்த திட்டத்தின் மூலம் தினம்தோறும் உணவளிக்கும் பணியை நம்ம சேனல் சார்பாக செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்தீங்க, சில பொருட்களை பற்றிய தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த பொருட்களை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் ருணமுக்தையே நமோ நமக.
ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் ருணமுக்தையே நமோ நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்க்க தெரியாது அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பியும் வைக்கிறேன். அது மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிற நாளில் சிறிதளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அந்த நாட்டு சர்க்கரையை கொண்டுட்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போடுங்க. ஏன்னா கடனுக்கு காரணம் கர்ம வினை. இந்த கர்ம வினையை வந்து தீர்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், உயிரினங்களுக்கு உணவளிப்பது. அது எறும்பாக இருக்கலாம், காகமாக இருக்கலாம், புறாவாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், பசுவாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், ஆதரவற்றவர்களாக இருக்கலாம். இது மாதிரி உங்களால் யாருக்கு முடியுமோ அவங்களுக்கு நீங்கள் உணவளிக்கணும். உணவளிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் கர்ம வினை தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறது நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லணும். நம்பிக்கையோடு சொல்லும்போது அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீரும், உங்களுக்கு பணம் சேரும். மகா பெரியவாவினர்களால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.